ஒரு முறை போகர் பெருமான் சீனாவிலிருந்து மனித வாழ்க்கைக்கு தேவையான எல்லா நுட்பங்களையும் சீனாவிற்கு அளித்து, ஜோதிஷம், வைத்தியம், தொழில் போன்ற நுட்பங்களை அளித்து தெற்கு புறமாக பழனிக்கு திரும்பிக் கொண்டிரு வான்வழியில் திரும்பிக் கொண்டிருக்கும் பொழுது ஓதிமலை முருகப்பெருமானை வணங்கி வழிபடுகிறார். அவருடைய கருணையால், அவருடைய அருளாசியினால் போகர் பெருமான் பழனியிலே முருகப்பெருமானுக்கு நவபாசானத்திலே சிலை அமைக்கிறார். ஓதிமலை முருகப்பெருமானுடைய அருளாசியினாலும் அவருடைய அறிவுறுத்தலினாலும் போகர் பெருமான் பழனி தண்டாயுதபாணி சுவாமிக்கு நவபாசானத்தில் சிலை அமைக்கிறார். போகர் பெருமான் சீனாவிலிருந்து வந்து ஓதிமலை முருகப்பெருமானை வணங்கி வழிபட்டு அவருடைய அருளை பெற்ற பிறகு முருகப்பெருமான் மலையிலிருந்து அடிவாரம் வரைக்கும் சண்முகபுரம் என்ற ஊர் இன்றும் இருக்கிறது. அதுவரையில் வந்து தெற்கு நோக்கி நீங்கள் சென்று என்னுடைய அவதாரமான தண்டாயுதபாணிக்கு, பழனி தண்டாயுதபாணிக்கு நவபாசானத்திலே சிலை அமைத்து உலகம் இருக்கும் காலம் வரையில் மனிதகுலம் வணங்கி வழிபட்டு என் புகழை பாடி பரப்பி வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்கின்ற அவருடைய உத்தரவை ஏற்று போகர் பெருமான் பழனியிலே தண்டாயுதபாணிக்கு சிலை அமைத்தார். அந்த பக்தியின் காரணமாக போகர் பெருமான் அனுதினமும் இன்றும் சூட்சமமாக ஓதிமலை அடிவாரத்திலே வந்து ஓதிமலை அடிவாரத்தில் வந்து சூட்சுமமாக முருகப்பெருமானுக்கு இந்த யாக பூமியில் அனுதினமும் யாகம் செய்கிறார். யாக பூமி, விபூதிக்காடு, சித்தர்காடு என்ற பல திருநாமங்களில் அழைக்கப்படுகிறது. அருகில் இருக்கக்கூடிய நிலங்கள் எல்லாம் சிகப்பாக இருக்கும் பொழுது இந்த குறிப்பிட்ட நிலம் மட்டும் என்றும் வெண்மையாக விபூதியை போன்றே இருக்கும். மலை மீதிருந்து மூன்று நான்கு கிலோமீட்டருக்கு தள்ளி மலை மீதிருந்து எடுக்கப்பட்ட அற்புதமான வீடியோ. வாழ்வில் ஏற்படக்கூடிய எல்லா துன்பங்களும் கிரக பீடைகளையும் நீக்கி வாழ்வில் மங்களங்களை அருளக்கூடிய ஓதிமலை முருகப்பெருமான் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பது படிக்கட்டின் மேல் ஐந்து திருமுகமும் எட்டு திருக்கரங்கள் கொண்ட மிக அற்புதமான முருகப்பெருமான் அருள் பாலிக்கிறார்.
வாழ்வில் வணங்கி வழிபட்டு எல்லா சிறப்புகளையும் பெறுங்கள். வாரத்தில் திங்கட்கிழமை, செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை கோவில் திறந்திருக்கும். தவிர அமாவாசை, பௌர்ணமி, வளர்பிறை சஷ்டி போன்ற நாட்களிலும், தைப்பூசம் பத்து நாட்களும், மார்கழி மாதம் முப்பது நாட்களும் கோவில் திறந்திருக்கும். அற்புதமான மேற்கு தொடர்ச்சி மலையின் பவானி நீர்த்தேக்கத்தை இயற்கை கோவிலுக்கு அழகு சேர்க்கும் விதமாக இயற்கையாகவே அமைந்திருக்கிறது. ஐந்து திருமுகமும் எட்டு திருக்கரங்கள் கொண்ட ஓதிமலை ஸ்ரீ குமார சுப்பிரமணியரை வணங்கி வழிபட்டு வாழ்வில் மங்களங்களை பெறுங்கள். ஐந்து திருமுகமும் எட்டு திருக்கரங்கள் கொண்ட ஓதிமலை ஸ்ரீ குமார சுப்பிரமணியரை வணங்கி வழிபட்டு வாழ்வில் மங்களங்களை பெறுங்கள். ஆயிரத்தி எட்நூற்றி எண்பது படிக்கட்டுகளுக்கு மேல் அற்புதமான திருக்கோவிலாக அமைந்திருக்கிறது.
நீ என்கிட்ட ஒன்று கேட்பேன்னு, அது கேட்டு உனக்கு நியாயமே பதில் ஆனா இந்த வாரம் நீ எனக்கு கோபப்பட்டு எக்கலக்கமெல்லாம் பேசுற பத்தியா?
வாழ்வில் மங்களங்களை பெறுங்கள். கைலாயத்திற்கு நிகரான மிக அற்புதமான திருக்கோவில்.
இதுதான் வாழ்க்கை. ஹைதராபாத்.
மலை மேல் விசாலாட்சி உடனுறை காசி விஸ்வநாதரும் முருகப்பெருமானும் சோமஸ்கந்தர் அமைப்பில் அருள் பாலித்துக் கொண்டிருக்கிறார்கள்.